என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 பொது தமிழ்ல 50 நாள் ஸ்டடி பிளானுக்கு ரெண்டாவது நோட்ஸ் வந்தாச்சு. இந்த நோட்ஸ் ரொம்ப முக்கியங்க. மினிமம் 4ல இருந்து 5 கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க. அப்படி என்ன நோட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அலகு 3 எடுத்துக்கிட்டா எழுதும் திறன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல 15 கேள்விகள் கேட்க போறாங்க. அதில் என்ன தலைப்பு எடுத்துட்டு வந்திருக்குன்னு பார்த்தா, இங்க பாருங்க, Syllabusல தொடர் வகைகள், செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த தலைப்பு ரொம்ப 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 முக்கியங்க. நீங்க நல்லா நோட் பண்ணீங்க. வரக்கூடிய எக்ஸாம்ல 4ல இருந்து 5 கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ வெறும் 12 பக்கம் தான். 6th இருந்து 12th வரைக்கும் எங்கெல்லாம் இந்த தலைப்புக்கான டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்களோ அதை ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் 12 பக்கம், சரிங்களா? பட் இதை படிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 200 கேள்விகள் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணா போதும், ஃபுல் மார்க் வாங்கிடலாம். ஆமா, எப்படி சொல்றீங்க இதுல ஒரு 4ல இருந்து 5 கொஸ்டின் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2013 குரூப் 4ல இருந்து 2024 குரூப் 4 வரைக்கும் கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த தலைப்புல ரெகுலரா 4 அல்லது 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. கடைசி 3 எக்ஸாமுக்கான ஒரிஜினல் கொஸ்டினே உங்களுக்கு வந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த PDFல எண்டில் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். ஓவர் வியூ கொடுக்குறேன், தயவு செஞ்சு இதை கவனிங்க. ஏன்னா இப்போ இந்த நோட்ஸ் படித்தா போதுமா அப்படின்றதுக்கு தெளிவான 2 விஷயத்தை சொல்ல போகிறேன், சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுறேன், ஃபுல்லாக கவனிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த தலைப்பு புது புக்கில் பழைய புக்கில் எங்கே இருக்குன்னு கேட்டால் 10ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஓல்டு புக்கு படிச்சு தான் ஆகணும், சரிங்களா? ஸோ அதில் இருக்கிறத கொடுத்துட்டேன். அடுத்தது 9th new புக்கில் இருக்குது, 8th new புக்கில் இருக்குது. 9th new புக்கில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொடுத்தாச்சு, அவ்வளோதான், சரிங்களா? ரைட்டு. இப்போ நான் அந்த சப்டைட்டில் மட்டும் சொல்கிறேன், கவனிச்சுட்டு வாங்க. ஃபர்ஸ்ட்டு செய்தி தொடர், அதுக்கடுத்தது வினா தொடர், அதுக்கடுத்தது உணர்ச்சி தொடர். இதெல்லாம் 10th old புக்கில் வருது. ஸோ எக்ஸாம்பிளும் தெளிவாக கொடுத்துட்டேன், அதுக்கான டெஃபினேஷனும் கொடுத்து வச்சிருக்கேன். எக்ஸாம்பிள் வந்து போல்டு பண்ணியிருக்கு, சரிங்களா? ஈஸியாக படிச்சிடலாம். அதுக்கப்புறம் கட்டளை தொடர், தனிநிலை தொடர், தொடர்நிலை தொடர்கள், கலவை தொடர்கள், செய்வினை தொடர்கள், செயல்பாட்டு வினை தொடர்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்கான டெஃபினேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. பிறவினை தொடர்கள், தன்வினை தொடர்கள், அப்புறம் நேர் கூற்று தொடர்கள், அயற்கூற்று தொடர்கள், உடன்பாட்டு தொடர்கள். இதெல்லாம் நான் பேர் சொல்லிட்டு வரேன், கவனிச்சுங்க. எதிர்மறை தொடர்கள், பொருள் மாறா எதிர்மறை தொடர்கள், காரண வினை, விளைவு தொடர், செய்தி வெளிப்படுத்தும் திறன். இதெல்லாம் வந்து 9th new புக்லையும் இருக்குது, 10th old புக்கில் இருக்குது, 8th new புக்கில் இருக்குது. சரிங்களா? தெளிவாக அதுக்கான டெஃபினேஷன் புது புக்கில் இருக்கிறத ஃபுல்லாக நீட்டாக கொடுத்துட்டேன் எக்ஸாம்பிளோட. சரிங்களா? ஓகே, இப்போ இது எல்லாமே நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க. இதுக்கான டெஃபினேஷன்லாம் பார்த்து தெளிவாயிடுச்சு. இதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு 200லேருந்து 250 கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதுக்கான டெஃபினிஷன் தான் இருக்கு. டெஃபினிஷன் பார்த்தா எத்தனை பக்கம்? ஒரு 10 பக்கம் கூட இல்லை, வெறும் 10 பக்கம் கூட இல்லை. ஆனால் இதில் வந்து 4லேருந்து 5 கொஷின் கேட்பாங்கன்னா கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 நாளில் வந்து இந்த யூனிட் 3யே வந்து எழுதும் திறன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம். 800 கொஷின் ப்ராக்டிஸு கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் 2 Telegram குரூப்பு, அப்புறம் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒன்றில் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே, இப்போது நான் என்ன பண்ணிடுறேன், 4லேருந்து 5 கொஷின் கேட்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தெளிவாக ப்ரூஃப் சொன்னோம்ல, இதை பாருங்க. Syllabus கொடுத்துட்டு 2019 குரூப் 4ல் ஒரிஜினல் கேள்வியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டவுட்டாக இருந்தால் தாராளமாக டிஎன்பிசியில் அஃபீஷியலாக ஆன்சர் கீ வெளியிட்டிருப்பாங்களே, இப்போ கூட இருக்கும்ல, அதை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நான் இதை படிச்சுலாம் சொல்ல போகிறதில்லை. நான் இப்போ எக்ஸாம்பிள்லாம் சொல்லிட்டு வந்தேன்ல, சப்டைட்டில்லாம், அதெல்லாம் இதில் கவர் ஆகுதான்னு பாருங்க. இதில் 2019 குரூப் 4ல் 9வது கேள்வியா தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. தன்வினைக்கு தெளிவாக டெஃபினேஷன் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் 60வது கொஸ்டினா பிறவினை சொற்களை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் படிக்கல, ஜஸ்ட் டைட்டில மட்டும் பெஸ்ட் போறேன், சப்டைட்டில். சரிங்களா? ஓகே, பிறவினை பத்தி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு 62வது கேள்வியும் பிறவினையில தான் கேட்டிருக்காங்க. 61வது கேள்வி அயற்கூற்று வாக்கியம். அயற்கூற்று நான் படித்தேன், ஞாபகம் இருக்கா? சப்டைட்டில் அயற்கூற்றுன்னு சொன்னேன். ஸோ அதுக்கு டெஃபினேஷன் இருக்கு, அதை வச்சு இதை போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எதிர் சொல் எடுத்திருக்காங்க. அதாவது இதுலயே எதிர் சொல்னு இருக்கும். ஸோ அதுக்கும் நான் படிச்சு காமிச்சேன். ஸோ அதில் கேட்டிருக்காங்க 22வது கேள்வியா. ஓகேவா? நெக்ஸ்ட் இதோட 2019 குரூப் 4 முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4 எடுத்துக்கிட்டா 3வது கேள்வியா இந்த தொடரை செயல்பாட்டு வினை தொடரா கேட்டிருக்காங்க. சரிங்களா? செயல்பாட்டு வினை. அதுக்கு அடுத்ததா செய்வினையில 4வது கேள்வியா கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா 53வது கேள்வியா பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம் அதுல கேட்டிருக்காங்க. பாத்துங்க, நான் அந்த டைட்டில் படிச்சேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 54வது கேள்வி கலவை தொடர் எது இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்களா? சரி, கலவை தொடருக்கு ரிலேட்டடா கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம கொஸ்டின் கவுண்ட் பண்ண மறந்துட்டோம் இல்லை, இங்க பாருங்க, 2019 எடுத்துட்டா 1 2 3 4 5 கேள்விங்க. சூப்பர். 2022 எடுத்துக்கிட்டா 1 2 3 4 கேள்வி. சூப்பருங்க. அதாவது அப்போ வந்து அதாவது இதுக்கு பின்னாடி 2024, 2022, 2019லாம் பழைய Syllabus இருந்துச்சு. அந்த பழைய Syllabusல வந்து பார்த்தீங்கன்னா 52 தலைப்புகள் இருந்துச்சு, 3 பகுதியாக பிரித்து. அவ்வளோ பெரிய Syllabusலயே இலக்கணத்தில் இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை இருக்குது. அதுலேயே 5, 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க 52 தலைப்புல. இது வெறும் யூனிட் 3ன்னு வச்சுட்டு எழுதும் திறன்ல 15 கேள்வி கேட்க போறோம்னு இந்த Syllabus வச்சிருக்கும் போது கண்டிப்பா இதுலயும் 4 to 5 கேள்வி கேட்பாங்க. தெளிவா புரியுதா? நம்ம Syllabus வச்சு ஒப்பிட்டு இருக்கோம். ஓகேவா? பழைய Syllabus, புது Syllabus. ரைட்டுங்க. அடுத்தது 2024 Group 4 எடுத்துக்கிட்டா 17வது கேள்வியா கட்டளை வாக்கியம் கேட்டிருக்காங்க. 61வது கேள்வியா பிறவினை சொற்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது 62வது கேள்வியா செய்வினை தொடரை பத்தி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா எழுவாய் தொடரை பத்தி கூட கேட்டு வச்சிருக்காங்க ரெண்டாவது கேள்வியா. சரிங்களா? சூப்பர். முக்கியமா இந்த கொஸ்டினை மட்டும் கொஞ்சம் கவனிங்களேன். ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என கண்டறிக, கண்டறிந்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க 2024 Group 4ல ரெண்டாவது கேள்வியா. இதுக்கு ஆன்சர் எழுவாய் தொடர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது 9th new புக்ல இருந்தாங்க கேட்டிருக்காங்க. இதுல என்ன கேள்வி? ராமன் வந்தான். சரிங்களா? இது பாருங்களேன், 9th new புக்ல இருக்கிற அந்த நோட்ஸ் காமிக்கிறேன், உங்களுக்கு தெளிவா புரியும். கொஞ்சம் வேகமா வந்துடுறேன். பாருங்க, 9th new புக்ல வந்து எழுவாய் சான்று எழுதுக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க பாக்ஸ்ல. அதெல்லாம் நான் எடுத்து வச்சிருக்கேன். இதுல எட்வர்ட் வந்தான் பாருங்க, அங்க ராமன் வந்தான் இருந்துச்சு, இங்க எட்வர்ட் வந்தான்னு சொல்லியிருக்காங்க. இதுல எட்வர்ட் இருந்துட்டு எழுவாய் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த கேள்வியை தான் எட்வர்டுக்கு பதிலாக ராமன் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டா, நம்ம புது புக்லையும் பழைய புக்லையும் இந்த தலைப்புக்கு தெளிவான நோட்ஸ் படிச்சுட்டு அதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை அழகா ஒர்க் அவுட் பண்ணா முழுமையான மதிப்பெண் வாங்க முடியும். அது உறுதியாகுது. சரிங்களா? தெளிவா புரியுதுங்களா? ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து 8 நாள்ல இந்த தலைப்பிலேயே 200க்கு மேற்பட்ட கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க போறோம். அதுக்கு நீங்க அந்த டெஸ்ட் எழுதணும்னா நம்ம குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பருங்க. சரி, தெளிவா புரிஞ்சிருச்சா? ஸோ செகண்ட் நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு பார்த்துடலாமா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தா அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். இதுலயே கூட பார்த்தீங்கன்னா அந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினையில ஒரு 40 கேள்வி டெஸ்ட் இருக்கும். சும்மா அதை அடிச்சு பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். சரிங்களா? அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அதை அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 15, 14, 13 டைமர் ஓடும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பா இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கூடவே வாங்க, நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு இந்த 8 நாளில் இந்த யூனிட் 3ல ஃபுல் நோட்ஸ் கொடுத்துருவோம். அதுக்கு ஒரு 800 கொஸ்டின் ப்ராக்டிக்ஸும் கொடுத்துருவோம். அதுக்கடுத்தது 9வது நாள்லேருந்து இன்னொரு யூனிட் எடுத்து அதுக்கு நோட்ஸ் கொடுத்து அதுக்கு கொஷின்ஸை ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட 5000 கேள்விகள் 50 நாளில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், இவ்வளோ நாள் படிக்கலனா கூட பரவாயில்ல, இப்போலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் கன்ஃபார்மாக 100க்கு 100 தமிழில் வாங்கிடலாம். Bye brother and sister.